மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தலைப்பு ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வேதாகமத்தில் மிகவும் திரும்ப திரும்ப வரும் கருப்பொருளாகும். இந்த நாளில் நமது தியானத்திற்காக இயேசு கிறிஸ்துவின் புகழ்பெற்ற மலை பிரசங்கத்திலிருந்து தொடங்குகிறேன். மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்காவது வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டு பிடிக்கிறவர்கள் சிலர். இந்த வசனங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள இரண்டு முக்கிய வார்த்தைகள் அநேகர் மற்றும் சிலர். தேவன் இல்லாத சமுதாயம் எப்போதும் விசாலமாயிருக்கிற வாசல் வழியே செல்ல விரும்புகிறது. ஏனெனில் இந்த வழியில் நடப்பது எளிது. நீங்கள் அவர்களுடன் ஒரே பாதையில் ஓடுவதாலும் நடப்பதாலும் உங்களுக்கு எதிராக திரும்புகிறவர்கள் பலர் இருக்க மாட்டார்கள். அதிக அளவில் ஒடுக்குமுறையும் இங்கு இருக்காது. ஆனால் இயேசு இடுக்கமான வழியை கண்டுபிடிப்பது இன்னும் கடினம் என்று ஆணித்தரமாக கூறுகிறார். ஒரு சிலர் மட்டுமே இந்த வழியில் நடக்கும் போது அவரால் கொடுக்கப்பட்ட ஜீவனையும் நித்திய ஜீவனையும் காண்பார்கள் என்று தொடர்ந்து கூறுகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். யோவான் பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் இயேசு சொன்னதை அப்போஸ்தலனாகிய யோவான் தன் சுவிசேஷத்தில் பதிவு செய்திருக்கிறார். தேவன் கொடுத்த எச்சரிக்கைகளை நன்கு புரிந்து கொள்ள ஒரு சிறிய ஆய்வு ஒன்றை மேற்கொள்வோம். நாம் பழைய ஏற்பாட்டிற்கு செல்லும் போது ஒரே ஒரு மனிதன் மட்டுமே, அதாவது நோவா மட்டுமே கர்த்தரின் கண்களில் கிருபை பெற்றான். பலர் ஜலப்பிரளயத்தில் மூழ்கிய போது ஒரு சிலர் மட்டுமே பேழையில் காப்பாற்றப்பட்டனர். அதாவது நோவாவுடன் ஏழு பேர் மட்டுமே காப்பாற்றப்பட்டனர். எகிப்தை விட்டு வெளியேறிய ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களில் இரண்டு பேர் மட்டுமே, அதாவது காலேபு யோசுவா மட்டுமே வாக்கு பண்ணப்பட்ட அந்த தேசத்திற்குள் நுழைந்தனர். பாபிலோனிய ராஜாவான நேபுகாத்நேசரின் காலத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நெகோ ஆகிய மூன்று பேர் மட்டுமே இயேசுவுக்காக நின்றார்கள்.
சமாரியாவில் ஏற்பட்ட பெரும் பஞ்சத்தின் போது அநேக குஷ்டரோகிகள் இருந்த தேசத்தில் நாலு குஷ்டரோகிகளுக்கு மட்டுமே உணவு கிடைத்தது. புதிய ஏற்பாட்டிற்கு வரும்போது பத்து கன்னிகைகளில் ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகளை மட்டுமே நாம் காண்கிறோம். தேவனுடைய சிலர் எப்போதும் நம் விரல்களில் எண்ணி முடிக்கக்கூடியவர்கள். புகழ்பெற்ற மலை பிரசங்கத்திற்கு திரும்ப வருவோம். இயேசு இவற்றிற்கிடையேயான தெளிவான வேறுபாட்டை இங்கு காட்டுகிறார். இடுக்கமான வழி மற்றும் விசாலமான வழி, நல்ல மற்றும் கெட்ட மரம், நல்ல கனியும் கெட்ட கனியும், புத்தியுள்ளவன் புத்தி இல்லாதவன், கற்பாறையின் மேல் கட்டின வீடு மற்றும் மணலின் மேல் கட்டின வீடு. இதிலிருந்து அவர் நமக்கு கொடுக்கும் அறிவுரை என்ன? பதினைந்தாவது வசனத்தில் கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் உங்களை விசாலமான வழியை சுட்டிக்காட்டி அது குறுகிய வழி என்று உங்களை நம்ப வைப்பார்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று இயேசு கூறுகிறார். இறுதியாக இயேசு கூறுவது என்னவென்றால், அவர்களுடைய கனிகளால் அவர்களை அறிய வேண்டும், அவர்களுடைய வார்த்தைகளால் அல்ல. அவர் தனது பிரசங்கத்தை முடித்துக் கொள்ளும் போது ஊழியம் செய்தவர்களை கூட நான் உன்னை அறியேன் என்று கூறுவேன் என்று தெளிவாக குறிப்பிடுகிறார். இது மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்து பரிசுத்தத்தோடு வாழ்ந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் சிலரில் நாம் அனைவரும் காண்போமாக. ஆமேன்.